AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல் தை மாதம் பதினேழாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. சிம்மராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள கேது பகவான், ஐந்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி, பதினோராம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி பன்னெண்டாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பதினைந்தாம் தேதி செவ்வாயும் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பதினேழாம் தேதி புதன் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் பாருங்க நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஏன் அப்படின்னா ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உங்க ராசிக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல கோணமேறி குரு பகவானின் பார்வையில் இருக்கிறார். அப்ப பாருங்க, ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும். உங்க ராசிக்கு அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க, உங்க ராசிக்கு அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. அப்ப திடீர் உதவிகள் தேடி வரும். நினைத்த காரியம் வெற்றியில முடியும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த மாதம் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பார்க்கறதுனால பணப்புழக்கமும் அதிகரிக்கும், உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு திடீர் பதவிகள், கௌரவ பதவிகள் இதெல்லாம் வந்து தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள்ள உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பார்க்கறதுனால. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை ஐந்தாம் அதிபதி பார்க்கறதுனால எடுக்கிற முடிவுகள் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியில் முடியும். அப்போ ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையில் முடியும். நீண்டகால இழுபறியாக இருந்த காரியங்கள் நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதியை எட்டாம் ஆதி குரு பார்க்கறதுனால போலீஸ் துறையில் இருக்கக்கூடியவங்க, இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்க ராசிக்கு அதிபதியை குரு பார்க்கறதுனால பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். பிள்ளைகளுக்கு நடக்க இருந்த சுபகாரிய பேச்சுக்கள் பாருங்க நன்மையில் முடியும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பார்க்கறதுனால நீங்கள் நினைத்தது நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள் பாருங்க பூர்த்தியாகும். இந்த மாதம் குரு பகவானுடைய பார்வை ஆரோக்கியத்தை கொடுக்கும் முக்கியமாக. அப்போ உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பார்க்கறதுனால. அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையில் முடியும். ஒரு அதிகாரியை போய் பார்க்கணும், ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணணும், புதுசாக ஏதாவது அப்ளிகேஷன் வேலைக்கு போடணும், புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னா ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள்ளே பாருங்கள் உங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இருந்த கஷ்டங்கள் மாறும். எந்த ஒரு புது முயற்சியிலையும் இறங்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் அதிர்ஷ்ட காலங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தற்போது அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது, அதையும் மறக்க வேண்டாம். அஷ்டம சனி காலகட்டத்தில் பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன அவமானங்கள்லாம் வருங்க. இந்த ஏன்னா சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் விழிப்பாக இருந்தால் போதும். அதே போல் சுக்கிரனும் பாருங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்கள் பத்தாம் அதிபதி, அதை ஐந்தாம் அதிபதி குரு பார்க்குறார். உங்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது பத்தாம் அதிபதி குரு பார்க்கறதுனால. அதே போல் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் கூடுதல் பொறுப்புகள் ஒரு சிலர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஆபரணங்கள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்தில் பாருங்கள் சந்தோஷம் மகிழ்ச்சி நிலவும் இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சுக்கிரனும் பாருங்கள் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஜனவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த நீர்நிலைகள் விஷயத்தில் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் விழிப்பாக போகணும், அவ்வளோதான். அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல மறைகிறார். அப்போ ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ஏதாவது வெளிநாடு போகணும், ஒரு வெளி மாநிலம் போகணும், ஒரு வெளியூரில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல மறைவதும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியனுக்கு ஆறாம் இடம் ஒரு சிறப்பான இடங்கிறதுனால சூரியன் ஆறாம் இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதன் பகவான் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். நல்ல பண வரவுகளை கொடுக்கும். குடும்ப விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். ஏன்னா குடும்ப அதிபதியை குரு பார்க்கிறார். இதுவும் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஜனவரி பதினேழாம் தேதி வரையும் பாருங்க இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. இதுவும் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும். வராத பணமெல்லாம் வந்து சேரும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் மாறும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எதையும் பேசி தீர்க்க முடியும். ரெண்டாம் அதிபதி குரு பார்க்கறதுனால பேச்சினால உங்களுக்கு நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினேழாம் தேதி வரையும். அதே போல பாருங்க செவ்வாய் பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யோகாதிபதிங்க. ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி அவர். அவரும் ஐந்தாம் இடத்துல வலுவா இருக்கிறார். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் பார்வை பெறுகிறார். அப்ப பாருங்க நாலு கோடிவனும் ஐந்து கோடிவனும் பார்த்துக்கிறாங்க. இதுவும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். சொத்து வகையில் அதிர்ஷ்டம். சொத்து வகையில நீண்ட காலமாக தீர்க்காத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குமா.
சொத்து வகையில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம், ஒரு பிரச்சனை இருக்குது, இழுபறியாக இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சரி பண்ணலாம். ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள்ளே நிலம், பூமி, கட்டடம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏதாவது புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா கூட செவ்வாய் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புது வண்டி வாகனம் வாங்க முடியும். தாய் தந்தையர்களுக்கு ஆரோக்கியத்தில் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அதே போல் ஏதாவது வியாபாரம் பண்ணுறீங்க, குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். வியாபாரத்தில் அதிர்ஷ்டம். ஏதாவது சிம்மராசி மாணவர்கள் மேல்நிலை படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணால் கூட அதெல்லாம் வெற்றியாக முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு பாருங்கள், செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல கோணமேறி வலுவாக அமர்ந்து குருபகவானுடைய பார்வை பெறுவது. அப்போ உயர்கல்வி சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம் தான். அந்த வீட்டாதிபதியை குரு பார்க்கிறார். உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றமாக முடியும். அப்போ திடீர் உதவிகள் கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஜனவரி ஒரு பதினைந்தாம் தேதிக்குள்ளே உள்ள காலங்கள் ரொம்ப அதிர்ஷ்ட காலங்கள் அப்படின்னு சொல்ல முடியும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே போல் செவ்வாய் ஆறாம் இடத்துக்கும் போகிறார். பாருங்க, ஜனவரி ஒரு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் ஆறாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை எட்டாம் பார்வையோ பார்ப்பார். நல்ல தைரிய வீரியம் அதிகரிக்கும் உங்களுக்கு. நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்ய முடியும். சொத்துக்கள் வாங்க முடியும். செவ்வாய் ஆறாம் இடத்துல மறைந்தாலும் பாருங்க, ஒரு நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி உங்களுக்கு ஆறாம் இடத்துல உச்சமாக போகிறாரு. ஆறாம் இடம் நோய் ஸ்தானம், வழக்கு ஸ்தானம், கடன் ஸ்தானம். அப்போ சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர்வதும் சிறப்புங்க. கோச்சாரத்தில் செவ்வாய் சூரியனுக்கெல்லாம் ஆறாம் இடம் வலுவான இடம். அப்போ உங்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போவதும் பாருங்க சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். இந்த மாதம் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில். பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிக்கிறதே உங்களுக்கு ரொம்ப அமர்க்கலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்டகால பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மன ரீதியாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கஷ்டங்கள் விலகும் இந்த ஜனவரி மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு. அடுத்து சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகளை தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டு மூணு, ஜனவரி ஏழு எட்டு, ஜனவரி பதினொன்று பன்னெண்டு, ஜனவரி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, அதே போல் ஜனவரி முப்பது முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் சிம்ம ராசிக்காரர்கள். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசாக ஏதாவது ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.